தம்பி தானப்பா நீங்கள்? வாங்க, மாலை வணக்கம் தம்பி, சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேப்பா, சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? ம், நான் சாப்பிட்டப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? ஏய், லைவ்ல இருக்கிற அனைவரும் லைக் போடுங்க, மறந்துடாதீங்க. ஏய் ஏய், அப்படி போய் சண்டை போடுங்க, ஃபோனை தள்ளி விட்றாதீங்க. ஏய், இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அட்டகாசத்தை பாருங்களா, பாருங்கப்பா. ஃபோனை தள்ளி விட்றாங்கப்பா ரெண்டு பேரும் சேர்ந்துங்க பாருங்களா. மோசமான பசங்க ரெண்டு பேரும். இவனை விளாட்றதுக்கு என் ஃபோனை வந்து தள்ளி விட்றானு. இவங்களை என்ன செய்யலாம் பாருங்க. டே, அப்படி போய் விளாடுங்க போங்கடா. உங்க வடிவேலு காமெடி மாரி ஆயிடுச்சு என் நிலமை உங்களை. ஏய் போங்க, அப்படி போய் விளாடுங்க போங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி போய் விளாடுங்க. ஏய் பிடிக்கும்ப்பா, எவ்வளோ அட்டகாசம் பாருங்கப்பா. இங்கே பாருங்கப்பா, அவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாடுறாங்கன்னு. அவனை உட்காரே விட மாட்டான் அந்த குட்டி பையன். குட்டி பையன் பேர் கொம்பன், வெள்ளையன் பேர் டாமி. ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ அட்டகாசம் பாருங்க பாருங்க. அவனை விடவே மாட்டான். நான் சேர்ல உட்காரா டேய். அம்மா நான் ஃபோன் லட்சுமி வந்துட்டீங்க. சாமி எனக்கு புரியல பாட்டு, நீங்கள் யாருன்னு. அம்மா நான் பொண்ணு லட்சுமி மறந்துட்டீங்களா? சாமி செல்லம் அக்கா கோச்சிக்காதரி பட்டு அம்மாவை. விளையாட்டு பசங்க தான்ப்பா அவங்க ரெண்டு பேரும். அம்மா கோச்சிக்காதடா, அம்மாவுக்கு ஞாபகம் இல்லைடா. ஏதாவது ஒரு ஞாபகம் சொல்லு அம்மாவுக்கு. இது ரொம்ப நாளாக லைவ்ல வரல அம்மா, லைவ்ல அதான் மறந்துட்ட பட்டு. ஏய் அட கடவுளே, ஃபோனை வைக்க விட்றாங்களாப்பா ரெண்டு பேரும். ஏய் டாமி, இங்கே வந்து உட்காருங்க வா. கொம்பா ஒன்று இல்லைடா, போடா கொம்பா. ஏ டாமி, அவன் விட மாட்டான்டா, அவனை உயிரோட மேலே ஏறி உட்கார்றா. டே டே, ரெண்டு பேரும் அப்படி போய் விளையாடுங்கடா.
டேய் என் ஃபோனை தள்ளி விட்றாதீங்கடா. அட கடவுளே, அட்டகாசம் இவனை. இப்போ அதுக்கு தான் வந்து கடை தர கடை தரேன் என்னை ஈத்துட்டு வந்தான். இவன் கூட இப்படி விளையாட அப்படி போய் ஐயோ ஓரமாக போய் விளையாடுங்கடா. அம்மா நான் அம்மா முத்துலட்சுமி ஞாபகம் முட்டுற அம்மாவுக்கு ஞாபகம் இல்லை செல்லம். ரொம்ப நாளாக ஆச்சுன்னு நினைக்கிறேன் அம்மா லைவ்ல வந்து. ஏதாவது ஒரு ஞாபகம் சொல்ல அம்மாவுக்கு. சாரிடா அம்மாவு, அம்மா கோச்சிக்காதப்பட்டேன், அம்மாவுக்கு ஞாபகம் இல்லையே. இவனை வேற சார், இவனை இப்போ ரெண்டு பேரும் ஓட போகிறானு சார். ஹை நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறியாடா? ஓகே ஓகேடா செல்லம், வாங்க வாங்க, வணக்கம். என்ன ஊர்ல இருந்துடா நீ கமெண்ட் பண்ற? ஊர் பேர் சொல்ற, ஊர் சொல்ற பட்டு. அம்மா முத்துலட்சுமி ஊர் சொல்லுங்க.